எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம்.
mgr ஒரு கல்லூரிக்கு சென்றார். அவர் பேசிய சில வார்த்தைகள் தான் இவை. மாணவர்களே, நான் இன்று முதல்வர் இந்திரா காந்தி முதல் அமெரிக்க அதிபர் வரை பேசும் செல்வாக்கு உடையவன். என்னை அனுதினமும் சந்திக்க காத்து கிடக்கும் கோடீஸ்வரர்கள் ஏராளம். உதவி பெற வரிசையில் நிற்போர் ஏராளம். தினமும் என் வீட்டில் பசியாறுவோர் ஏராளம். அப்படிப்பட்ட என்னால் வாங்க முடியாதது கல்வி. இன்று மாகாண முதல்வர் என்றாலும் என் கல்வி நிலை நாலாம் வகுப்பு தான். எனக்கும் படிக்க ஆசை இருந்தது. ஆனால் அதைவிட பல மடங்கு வறுமை வீட்டில் இருந்தது. எனவே நடிக்க வந்துவிட்டேன். எனக்கு மட்டுமல்ல, உலகில் எத்தனையோ பேருக்கு கிடைக்காத பாக்கியம் கல்வி. அது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அரசியல் எப்பொழுதும் செய்யலாம், உரிமைகளை எப்பொழுதும் கோரலாம். ஆனால் படிப்பு உரிய காலத்தில் இல்லாவிட்டால் படிக்க முடியாது. என் செல்வங்களே, எனக்கு கிடைக்காத கல்வி உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதை நல்ல முறையில் படித்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் பயனுள்ள வகையில் மனிதர்களாக வாழுங்கள். அதுதான் இந்த அரசின் முதல் கடமை. அதனால்தான் இன்றளவும் காமராஜரை என் வழிகாட்டியாக கொண்டு பள்ளி குழந்தைகளுக்கு சத்துணவு என சோறு போட்டு படிக்க வைக்கும் முயற்சியினை எடுக்கின்றேன். எனக்கும் அன்று இப்படி சோறு போட ஒரு அரசு இருந்திருந்தால் நான்காம் வகுப்பை தாண்டாதவன் எனும் அவமானத்தோடு உங்கள் முன் நின்று கொண்டிருக்க மாட்டேன். அரங்கத்தில் ஒரு சலசலப்பில்லை. மாணவர்கள் உண்மையை உணர்ந்தனர். அவர்களை பெற்றவர்கள் கையெடுத்து அவரை வணங்கி கொண்டிருந்தனர். அவர்தான் mgr, mgramachandran. மக்களின் மனம் அறிந்ததாலேயே அவர் மக்கள் திலகமும் ஆனார்.
மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.